பலாமரத்தின் அடியில் ஞானத்தை அடைந்த மகான். ஆச்சரியப்படுத்தும் வழிபாட்டு பின்னணிகள்.
Marmam.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது காலகட்டங்களில் இவர் இந்த பகுதிக்கு வந்தபோது இதோ இந்த பலாமரத்தின் அடிப்பகுதியில் அமர்ந்துதான் தியானம் செய்தாராம். அந்த தியானத்தில் ஞானத்தை அடைந்திருக்கிறார். இதே போல ராஜராஜேஸ்வரி அம்மன் சன்னதிக்கு அருகில் ஒரு சிறிய தியான அறை போன்ற அமைப்பை உருவாக்கி அதில் அமர்ந்து பல நாட்கள் இவர் தியானம் செய்வார் என்ற தகவலும் கிடைத்தது. ஒரு ஆள் உள்ளே நுழைவதற்கு மிகவும் சிரமப்பட வேண்டிய இந்த அமைப்பிற்குள் அவர் எப்படி பல நாட்கள் தியானம் செய்தார் என்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. திடீரென கோபுரத்தின் மேல் ஏறி இவர் தியானம் செய்வார் என்றும் சொல்கிறார்கள்.
சாமிகள் ஆலயத்துக்குள்ளே இருக்கிற ராஜராஜேஸ்வரி ஆலயத்தாண்ட அந்த இந்த நாகலிங்கம் மரத்துங்கிற சாமிக்கு தியான பீடங்கள் இருக்குது. அந்த தியான தியானப்படத்தில் தியான படத்தில் ஒரு சிறிய கதவு, ஒரு ஒரு அடி தான் இருக்கும். அந்த ஒரு அடிக்குள்ளே அந்த இதுவை சுருக்கி எப்படி போனார், எப்படி ஏந்து வரப்போகிறாரு, எத்தனை நாளைக்கு இருப்பாருன்னெலாம் தெரியாது. அது அதில் வந்து அது மாதிரி பல்வேறான எந்த கோயிலில் போனாலும் அவர் அது மாதிரி ஒரு இது அமைச்சு தான் வந்துக்கிறார். மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்ய முடியுமோ அப்படி பத்து நாள் இருப்பார், அஞ்சு நாள் இருப்பார். சாமி எந்த இடத்துல இல்லை வெளியூர் போயிட்டு இருக்கிறாரு, அங்கே இருக்கிறாரா, ஏன் இல்லை அப்படின்றதெல்லாம் மக்கள் குறைக்கட்டு. அதுக்கப்புறம்னாக்கா அவங்களுக்கு அவருக்கு தெரியும், திருப்பி வெளியே வருவார். மக்கள் மத்தியிலையும் வந்திருக்கிறாரு, தனியாகவும் வந்திருக்கிறாரு, அது மாதிரிலாம். அதே மாதிரி தான் கோபுரத்தின் மீது போயிடுறாரு.
வில்வ இலை மற்றும் திருநீரை கொண்டு இவர் நோய்களை குணப்படுத்தும் போது அதற்கு காணிக்கையாக கொடுக்கப்படும் பணத்தை ஏழை எளிய மக்களுக்காகவே செலவிடுவார் என்றும் உடை உள்ளிட்ட பொருட்களை வாங்கிக் கொடுப்பார் என்றும் சொல்கிறார்கள்.
தொண்டுகளை அவர் செய்து வந்தார். எப்பவும் எளிமையாக இருப்பார். அவர் யார் கொடுத்தாலும் பணத்தை கையிலே வாங்கினது கிடையாது. ஒரு குச்சி இருக்கும், அதில் தள்ளி விட்டுருவார். அவருடன் இருக்கும் பெரியவர்கள் தான் அந்த பணத்தை எடுத்து இதற்கு செய்வார்கள், இந்த ஆன்மீக தொண்டுகளுக்கு செலவிடுவார்கள்.
அப்போது மேலும் பள்ளிகள் இல்லாத இடத்துல பள்ளிகள் கட்டுவதற்கு உதவி செய்யுது. தீ ஏற்பட்டது குடியாத்தம் போன்ற அடியெல்லாம் அங்கெல்லாம் தீ விபத்தில் ஏற்பட்டதற்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி பல தொண்டுகள் செய்திருக்கார் அவர் சாமிகள்.
வள்ளலாரின் வழியில் ஜீவ காருண்யத்தை முக்கிய கடமையாக கருதி செயல்பட்டு வந்த இந்த மகான் வடலூரில் இருக்கும் வள்ளலாரின் மடத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததாகவும் கூறுகிறார்கள்.
ஜீவகாருண்யமுடையவர். அவருடைய முக்கிய கொள்கை ஜீவகாருண்யம் தான். ஐயா வள்ளலாரினுடைய எதுவை பின்பற்றுவோர். ஒரு தடவை வள்ளலார் மடத்துக்கே அங்கே சென்று அங்கேயே சில பிரச்சனைகளால் சில சேவைகளை செய்ய முடியல, இவர் போய் தீர்த்து வச்சார். அங்கே வள்ளலார் ம இதுக்கு வடலூர் சென்று இவர் தான் பண்ணார்.